Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Shri D. Ravi Kumar ji,
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களுக்கு வணக்கம். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே 19ஆம் நூற்றாண்டில் ரயில் பாதை அமைக்கப்பட்ட போது அமைக்கப்பட்டது தென்னக ரயில் பாதை. அது அவ்வளவு எளிதாக அமைக்கப்பட்டு விடவில்லை. அன்றைக்கு இந்தியர்களை எல்லாம் கடுமையாக சித்திரவதை செய்து பணி செய்ய வைத்துத்தான் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இருப்பு பாதை அமைத்தார்கள். அப்படி சித்திரவதை செய்யப்பட்ட விவரங்கள் டார்ச்சர் கமிஷன் ரிப்போர்ட்டிலே இருக்கின்றன. அந்த கமிஷன் ரிப்போர்ட்டிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு ஊர் கொள்ளிடம் என்பது அந்த ஊரைச் சேர்ந்தவன் நான். அவ்வளவு பழமை வாய்ந்த மக்களுடைய தியாகத்தால் அமைக்கப்பட்ட அந்த தென்னக ரயில்வே இன்றைக்கு இந்திய ஒன்றிய அரசால் புறக்கணிக்கப்படுவது வேதனை அளிக்கிறது. குறிப்பாக இந்த ரயில்வே நட்டத்தில் இயங்குவதாக தொடர்ந்து சொல்லப்படுகிறது. ஆனாலும் பயணிகள் கட்டணத்துக்கு கடந்த முறை நிர்ணயித்த இலக்கை விட கூடுதலாக 3000 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டிருக்கிறது. 70,000 கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. 73,000 கோடி கடந்த ஆண்டு கட்டணம் பயணிகளிடம் இருந்து வசூலிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு 80,000 கோடி ரூபாய் பயணிகள் கட்டணத்தின் மூலமாகவும் 1,80,000 கோடி ரூபாய் சரக்கு கட்டணத்தின் மூலமாகவும் வருமானம் வரும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கேற்ப பயணிகளுக்கான வசதிகள் செய்யப்படுகின்றனவா என்று பார்த்தால் அது மிக குறைவாகவே இருக்கிறது. அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நான் சார்ந்திருக்கிற விழுப்புரம் தொகுதியினுடைய விழுப்புரம் ஜங்ஷன் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதிலே சில பணிகள் இன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், திண்டிவனம் ரயில் நிலையங்களிலும் அத்தகைய மேம்பாட்டு பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் கடந்த 17வது நாடாளுமன்ற அவையிலும் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இப்பொழுதும் தொடர்ந்து அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் பயணிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த, குறிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸ், மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்டு வந்த அந்த சிறப்பு சலுகையை, கட்டண சலுகையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதை இங்கே பல உறுப்பினர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அதை பரிவோடு பரிசீலித்து மூத்த குடிமக்களுக்கு அந்த சலுகையை மீட்டு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைக்கு ரயில்வே துறையினுடைய நட்டத்தை ஈடுகட்டுவதற்காக ரயில்வே சொந்தமான நிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி No, this my first speech, sir, maiden speech.
kindly conclude, please kindly. 1 minute.
So அந்த நிலங்களை எல்லாம் இன்றைக்கு தனியாருக்கு விற்று கொண்டிருக்கிறார்கள்.
There is a time constraint. I knew that you are
99 வருடங்களுக்கு குத்தகைக்கு விடுகிறார்கள். விழுப்புரம் ரயில் நிலையத்தை ஒட்டி இருக்கின்ற 99 வீடுகள் அப்படி இன்றைக்கு ஆக்கிரமிப்பு என்று சொல்லி அகற்றுவதற்கு நோட்டீஸ் அளிக்கப்பட்டு அதில் நீதிமன்றத்தில் தடையாணை பெறப்பட்டிருக்கிறது. பக்கத்திலே வளவனூர் என்ற இடத்திலும் நேற்றைய தினம் அப்படி ஆக்கிரமிப்பு அகற்றுவோம் என்று நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். இதனால் பொதுமக்கள் மிகுந்த அச்சத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். ரயில்வே நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால் அதை அகற்ற வேண்டியது ரயில்வேயின் கடமை, அதை மறுக்கவில்லை. ஆனால் அப்படி தலைமுறை தலைமுறையாக அந்த இடங்களிலே குடியிருப்பவர்களை அகற்றும் போது அவர்களுக்கு மறுவாழ்வுக்கான இடங்களை மாநில அரசோடு சேர்ந்து பேசி அளிக்க வேண்டிய கடமை ரயில்வே துறைக்கு இருக்கிறது. அதை செய்துவிட்டு அவர்களை அங்கிருந்து அகற்றுவதுதான் சரியானதாக இருக்கும்.
kindly conclude.
அதை கருத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
Kindly conclude.
ஏற்கனவே இங்கே நான் தொடர்ந்து வலியுறுத்தியது, இன்றைக்கு Ulundurpet ரயில் நிலையத்தில் மேம்பாடு செய்ய வேண்டும்.
Thank you. Thank you. Thank you.
குறிப்பாக அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் அந்த ரயில் நிலையத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே சிப்காட் தொழிற்கூடம் அமைக்கப்படுகிறது. எனவே அந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்தி தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
Kindly conclude. Now, thank you. Sri K.
அதுபோல rail, sir, 1 minute sir, one minute, I can 1 minute sir, this my speaker
Francis George. K. Francis George. I have already given you 2 minutes more.
sir,
Please kindly conclude one line.
1 minute sir. So அங்கிருந்து திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டு வந்த ரயில் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிற ரயில் எண் 849, 850, அதை திருவண்ணாமலைக்கு நீட்டிப்பதோடு இடையிலே ஆயந்தூர் ரயில் நிலையத்தில் நிறுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
One line. Already.
Tejas ரயிலை விழுப்புரத்தில் நிறுத்த வேண்டும் என்பது நீண்ட நாள் கோரிக்கை.
Already your demands will be well taken.
அந்த கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்.
K. Francis George. Thank you. Sri K. Francis George.
நன்றி, வணக்கம்.